தமிழக மாரியம்மன் கோவில்கள். மகமாயி மனசு வைத்தால் மங்களமாய் வாழ வைப்பாள். மாரியம்மன் பெயரில் எல்லோர்க்கும் வாழ்வளிப்பாள். அப்ப நாயகன் மாரி அருள் சக்தி மாரி வாரி வழங்கும் மாரி. அருப்புக்கோட்டை மாரி ஆயிரம் கண் மாரி பிள்ளை வரம் தரும் பெரிய சக்தி மாரி. இருக்கன்குடி மாரி இரு கங்கை மாரி வைப்பாறு கரையோரம் வீற்றிருக்கும் மாரி. அருப்பு கடை கோட்டை மாரி ஆயிரம் கண் மாரி பிள்ளை வரம் தரும் பெரிய சக்தி மாரி. இருக்கன்குடி மாரி இருகங்கை மாரி வைப்பாறு கரையோரம் வீற்றிருக்கும் மாரி. ஒலகடம் மாரி ஈரோடு மாரி மஞ்சள் முகத்தோடு காட்சி தரும் மாரி. ஒலகடம் மாரி ஈரோடு மாரி மஞ்சள் முகத்தோடு காட்சி தரும் மாரி. ஓட்டங்காடு மாரி ஓம்கார மாரி கருப்பஞ்சாறு வேண்டி காத்திருந்த மாரி. கஞ்சம்பட்டி மாரி கருணையுள்ள மாரி பொல்லாத வினை தீர்க்கும் பொள்ளாச்சி மாரி. ஓட்டங்காடு மாரி ஓம்கார மாரி கருப்பஞ்சாறு வேண்டி காத்திருந்த மாரி. கஞ்சம்பட்டி மாரி கருணையுள்ள மாரி பொல்லாத வினை தீர்க்கும் பொள்ளாச்சி மாரி. கணவாய் மாரி காத்தருளும் மாரி கள்வர் பயம் நீங்க பாத்தருளும் மாரி. கணவாய் மாரி காத்தருளும் மாரி கள்வர் பயம் நீங்க பாத்தருளும் மாரி. கரம்பயம் மாரி ஒரத்தநாடு மாரி வெப்ப நோய் வராமல் காத்திடும் மாரி. தஞ்சை இளங்காட்டு மாரி திருச்சி கருமண்டபத்தில் கொலுவிருக்கும் மாரி. கரம்பயம் மாரி ஒரத்தநாடு மாரி வெப்ப நோய் வராமல் காத்திடும் மாரி. தஞ்சை இளங்காட்டு மாரி திருச்சி கருமண்டபத்தில் கொலுவிருக்கும் மாரி. கலிங்கியம் ஈரோடு பண்ணாரி மாரி சிற்றூர்கள் காக்கும் செல்வ முத்து மாரி. கலிங்கியம் ஈரோடு பண்ணாரி மாரி சிற்றூர்கள் காக்கும் செல்வமுத்து மாரி. குடந்தை அரியலூர் மாரி கற்பகம் மாரி நந்தன நந்தவன மாரி படைவெட்டி மாரி மலையாள மாரி. குடந்தை அரியலூர் மாரி கற்பக மாரி நந்தவன மாரி படைவெட்டி மாரி மலையாள மாரி. வீதிகளை காத்து ஊர்காக்கும் மாரி விளக்கேற்றி வைப்போர் வினை தீர்க்கும் மாரி. வீதிகளை காத்து ஊர்காக்கும் மாரி விளை விளக்கேற்றி வைப்போர் வினை தீர்க்கும் மாரி. திண்டுக்கல் கோட்டையம்மன் மாரி தேரோட வலம் வந்து ஊர் காக்கும் மாரி. திண்டுக்கல் கோட்டையம்மன் மாரி தேரோட வலம் வந்து ஊர் காக்கும் மாரி. சமயபுரம் வாழும் கண்ணபுரம் மாரி கண்கண்ட தெய்வம் காக்கும் என் மாரி. சமயபுரம் வாழும் கண்ணபுரம் மாரி கண்கண்ட தெய்வம் காக்கும் என் மாரி. நாகை புகழ்வாய்ந்த நெல்லுக்கடை மாரி பிள்ளை வரம் அருளும் மாரி. கோரிக்கை நிறைவேற்றி வெற்றி தரும் மாரி செடில் விழா காணும் சிறப்பான மாரி. நாகை புகழ்வாய்ந்த நெல்லுக்கடை மாரி பிள்ளை வரம் தரும் மாரி. கோரிக்கை நிறைவேற்றி வெற்றி தரும் மாரி செடில் விழா காணும் சிறப்பான மாரி.
திம்பம் மலை காக்கும் பண்ணாரி மாரி அடர்ந்த மலைத்தொடரை அலங்கரிக்கும் மாரி. திம்பம் மலை காக்கும் பண்ணாரி மாரி அடர்ந்த மலைத்தொடரை அலங்கரிக்கும் மாரி. கண்குளிர காட்சி தரும் வண்ண நிற மாரி வனத்தில் வருவோரை காத்து நிற்கும் மாரி. கண்குளிர காட்சி தரும் வண்ண நிற மாரி வனத்தில் வருவோரை காத்து நிற்கும் மாரி. புன்னை நல்லூர் போற்றுகின்ற புற்று நம் மாரி புற்றுமண் பூசிட நோய் தீர்க்கும் மாரி. புன்னை நல்லூர் போற்றுகின்ற புற்று நம் மாரி புற்றுமண் பூசிட நோய் தீர்க்கும் மாரி. கீழன்பில் பவனி வரும் அன்பு மாரி கண்ணாடி பல்லக்கில் பவனி வரும் மாரி. அக்கினி கையேந்தி பவனி வரும் அன்பர் குறை தீர்க்கும் அன்பு முத்து மாரி. கீழன்பில் பவனி வரும் அன்பு மாரி கண்ணாடி பல்லக்கில் பவனி வரும் மாரி. அக்கினி கையேந்தி பவனி வரும் அன்பர் குறை தீர்க்கும் அன்பு முத்து மாரி. வலங்கைமான் காத்து நிற்கும் படைகாட்டி மாரி உடுக்கை சூலம் கத்தி கபாலம் தாங்கி நிற்கும் மாரி. வலங்கைமான் காத்து நிற்கும் படைகட்டி மாரி உடுக்கை சூலம் கத்தி கபாலம் தாங்கி நிற்கும் மாரி. நாகம் நடமாடும் இரு தோளில் மாறி மாறி வீர சிம்மாசனத்தில் வீற்றிருக்கும் மாரி. நாகம் நடமாடும் இரு தோளில் மாறி மாறி வீர சிம்மாசனத்தில் வீற்றிருக்கும் மாரி. தெப்பக்குளம் கரையில் அருள்கின்ற திருச்சி வானப்பட்டறை மாரி. தெப்பக்குளம் கரையில் அருள் நிறைந்த மாரி திருச்சி வானப்பட்டறை மாரி. ஐந்து கரத்தனுடன் சப்பானி கருப்பசாமியும் புடைசூழ மாரி. தெப்பக்குளம் கரையில் அருள் நிறைந்த மாரி திருச்சி வானப்பட்டறை மாரி. ஐந்து கரத்தனுடன் சப்பானி கருப்பசாமியும் புடைசூழ மாரி. நந்தியுடன் பானலிங்கம் சேர்ந்திருக்கும் மாரி. நந்தியுடன் பானலிங்கம் சேர்ந்திருக்கும் மாரி. மாரியம்மன் கோவில்கள் உலகெங்கும் உண்டு என் உள்ளம் நிறைந்த கோவில்களை சொன்னேன் இங்கு. மாரியம்மன் கோவில்கள் உலகெங்கும் உண்டு என் உள்ளம் நிறைந்த கோவில்களை சொன்னேன் இங்கு. வீரம் விளைந்த நிலம் மாரி வாழும் நிலம் தேடி வரும் பக்தருக்கு கேட்டதெல்லாம் கொடுக்கும் நிலம் நம் தமிழகம். வீரம் விளைந்த நிலம் மாரி வாழும் நிலம் தேடி வரும் பக்தருக்கு கேட்டதெல்லாம் கொடுக்கும் நிலம் நம் தமிழகம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. என் நினைவலைகள் மா அரங்கராசன்.